தளபதி 70 பட கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட் தான் இந்த வீடியோ. பள்ளி பருவத்தில இருந்து கதை ஆரம்பமாகுதுங்க. ஸ்கூல் படிக்கும் போது டீச்சர்ஸ்லாம் நீங்க என்ன ஆக போறீங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்க, எல்லாருமே நான் டாக்டர் ஆக போறேன், இன்ஜினியர் ஆக போறேன், லாயர் ஆக போறேன், போலீஸ் ஆக போறேன் அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட விருப்பத்தை சொல்றாங்க. இந்த இடத்துல விஜய் அவர்கள் மட்டும் அமைதியாவே இருக்காருங்க. டீச்சர் உடனே கேக்குறாங்க, எனக்கு எந்த ஆசையும் இல்ல அப்படின்னு பாவமாக சொல்றாரு விஜய். உடனே டீச்சர் ஏன்டான்னு கேட்க, நான் எந்த பொன் மேலையும் பொருள் மேலையும் பதவி மேலையும் அவ்வளவு ஈஸியா ஆசைப்பட மாட்டேன் டீச்சர். அப்படி ஆசைப்பட்டுட்டேன்னா அந்த விஷயம் கிடைக்கிற வரைக்கும் என் உயிரே போனாலும் விட மாட்டேன்னு விஜய் அவர்கள் சொன்ன உடனே, நீ ஒரு முட்டாள்டா அப்படின்னு டீச்சர் சொல்றாங்க. இல்ல டீச்சர், நான் அறிவாளி தான் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாரு விஜய். உடனே டீச்சரோ, ஓ அப்படியா, அப்ப வர அரையாண்டு எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடு, நீ அறிவாளின்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. டீச்சர், நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து அறிவாளின்னு நிரூபிச்சா நீங்க பிரேயர்ல நான் ஒரு முட்டாள், நான் ஒரு முட்டாள் அப்படின்னு 3 முறை எல்லார் முன்னாடி சொல்றீங்களா அப்படின்னு விஜய் அவர்கள் டீச்சர் கிட்ட கேட்க, டீச்சர் உடனே சரிடா முட்டாள்னு விஜயை பார்த்து கேலி பண்ண, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே முட்டாள் முட்டாள்னு விஜயை பார்த்து எல்லாருமே கேலி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்செட் ஆன விஜய் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு அப்படின்றதான் செகண்ட் பார்ட். சோ இந்த வீடியோவுக்கு கீழே குட்டி தளபதி சம்பவம் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டுமாரோ ஈவினிங் 6 PM குட்டி தளபதியோட தரமான சம்பவம் இருக்கு.
தளபதி படம் வந்தா அரசாங்கம் பயப்படும். தளபதி வந்தா தாண்டா தமிழ்நாடே உருப்படும்.